நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்விம்மிங் பூல்ல வித்தியாசமான மீன்கள்லாம் பாத்தீங்கன்னா விட்டுருக்கான். அந்த மீன்கள் எல்லாம் நார்மல் மீன்களை விட பார்க்க ரொம்ப வித்தியாசமா இருக்குது. நம்ம பிராங்க்லினுக்கு ரொம்ப நாளாவே பாத்தீங்கன்னா பைலட் வேலை கிடைக்காம தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தது. அப்போ இந்த மீன்கள் எல்லாம் பிராங்க்லின் வீட்டுக்கு வந்ததுனால தள்ளி போன பைலட் வேலை பாத்தீங்கன்னா பிராங்க்லினுக்கு கிடைச்சிருது. இன்னைக்கு நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா முதல் முறையா பிளைட் ஓட்ட போறான். அதுக்கு முன்னாடி நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா அந்த ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சு மீன்களோட மீன்களா ஜாலியா ஸ்விம் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல பிராங்க்லினுக்கு பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு டைம் ஆன காரணத்தினால ஸ்விம்மிங் பூல்ல இருந்து மேலே ஏறி வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். ஒரு வழியா நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா ரெடி ஆயிட்டான். பிராங்க்லின் வீட்டுல இருந்து வெளியே வந்து அந்த மீன்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பாய் சொல்லிட்டு கிரிட்டு கிட்டுன்னு பாத்தீங்கன்னா காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கான் நம்ம பிராங்க்லின். ஒரு வழியா நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு வந்து ரீச் ஆகுறான். அப்போ ஏர்போர்ட்ல இருந்து கேப்டன் அகர்வால் பாத்தீங்கன்னா வெளில வந்துகிட்டு இருக்காங்க. Welcome captain Franklin, K N Air India சார்பா உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கேப்டன் பிராங்க்லின், மக்கள் எல்லாம் ஃபிளைட்ல ஏறி தயாரா இருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கு first work captain Franklin, all the best. Thank you captain Agarwal. நம்ம கேப்டன் பிராங்க்லின் பாத்தீங்கன்னா கிட்ட கிட்டுன்னு ஏரோப்ளேனுக்குள்ள ஏறி பிளைனை பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றான். நம்ம கேப்டன் பிராங்க்லின் பாத்தீங்கன்னா மெது மெதுவா ஃபிளைட்டை பாத்தீங்கன்னா மூவ் பண்றான். ஒரு கட்டத்துல பிளைனை பாத்தீங்கன்னா சக்சஸா டேக் ஆஃப் பண்றான் நம்ம கேப்டன் பிராங்க்லின். ஒரு வழியா நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா இந்தியன் தீப்ட் ஆட்டோ சிட்டில மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு திரும்ப அங்கிருந்து நம்ம இந்தியன் ஏர்போர்ட் சிட்டிக்கு பாத்தீங்கன்னா பிராங்க்லின் கிளம்பி வந்துகிட்டு இருக்கான். இப்போ நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள பிளைட்டை பாத்தீங்கன்னா லேண்ட் பண்ண போறான். நம்ம கேப்டன் பிராங்க்லின் பாத்தீங்கன்னா மெது மெதுவா பிளைட்டை பாத்தீங்கன்னா லேண்ட் பண்றான். ஒரு வழியா நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா பிளைட்டை பாத்தீங்கன்னா இந்தியன் ஏர்போர்ட் சிட்டில பாத்தீங்கன்னா நிறுத்திட்டான். மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பிளைட்ல இருந்து இறங்கி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்காங்க. நம்ம கேப்டன் பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா அவன் ஃபர்ஸ்ட் ஒர்க்கா சக்சஸ்ஃபுல்லா பாத்தீங்கன்னா பண்ணி முடிச்சிட்டான். மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா பாத்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டுக்கு பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்காங்க. நம்ம கேப்டன் பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல இருந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிருட்டு கிட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு அவனுடைய வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கான் நம்ம கேப்டன் பிராங்க்லின். பிராங்க்லின் பாத்தீங்கன்னா காரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போறான். அப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா கொடூரமான ரொம்ப மோசமான பேய்கள்லாம் பாத்தீங்கன்னா பிராங்க்லின் ஸ்விம்மிங் பூல்ல விட்டிருந்த மீன்கள் எல்லாத்தையும் கடிச்சு பாத்தீங்கன்னா சாப்பிட்டுருச்சு. அந்த ஸ்விம்மிங் பூல்ல ஒரு மீன் கூட பாத்தீங்கன்னா இல்ல. அந்த பேய்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடூரமா இருக்குது. நம்ம பிராங்க்லினுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. பிராங்க்லின் ஆசாசியா வளர்த்த ஒட்டுமொத்த மீன்களையும் பாத்தீங்கன்னா அந்த பேய்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கொடூரமா பாத்தீங்கன்னா கடிச்சு தின்னுருச்சுங்க. அந்த பேய்களோட வாய்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த மீன்களோட ரத்தமா பாத்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம பிராங்க்லின் வீட்டுக்குள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பேய்கள் புகுந்துருச்சு.
பிராங்க்லினோட பெட்ரூம், ஹால், அப்புறம் பாத்தீங்கன்னா ஜிம் எல்லாத்திலுமே அந்த பேய்கள் பாத்தீங்கன்னா புகுந்துருச்சு. நம்ம பிராங்க்லின் வீட்டையே பாத்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த பேய்களும் ஆக்கிரமிச்சிருச்சுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இருட்டிடுச்சு. இப்ப பிராங்க்லின் என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு பாத்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கான். அந்த பேய்கள்லாம் பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி போய் பிராங்க்லின் வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா டப்பாங்குத்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குதுங்க. பிராங்க்லின் இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, இதுக்கு ஏதாவது முடிவு கட்டணும்னு நினைக்கிறான். உடனே நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா இந்த பேய்கள் எல்லாத்தையும் விரட்டி அடிக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக பிராங்க்லின் கிருட்டு கிருட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி பிராங்க்லின் பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். ஒரு வழியா பிராங்க்லின் பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகுறான். அப்போ போலீஸ்காரர் பாத்தீங்கன்னா மர்மமான முறையில இறந்து போய் கிடக்குறாரு. பிராங்க்லின் காரை நிறுத்திட்டு வேகமா ஓடி போய் பாக்குறான். பிராங்க்லின் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போய் பாக்குறான். அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷன் பார்க்கவே ரொம்ப அமானுஷ்யமா இருந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற லைட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிளிங்காயி பிளிங்காயி ஆன் ஆகிட்டு இருந்தது. இதெல்லாம் பார்த்த பிராங்க்லின் மரண பயத்தோட பாத்தீங்கன்னா ஓட்டம் பிடிச்சி காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா கிளம்பி போறான். பிராங்க்லின் எங்க போறதுன்னு தெரியாம இதெல்லாம் யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம குழம்பி போய் கார்ல போய்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு நம்ம பிராங்க்லினோட காரு பாத்தீங்கன்னா ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி பாத்தீங்கன்னா ஆன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல கார் பாத்தீங்கன்னா பிராங்க்லின் கட்டுப்பாட்டை மீறி அங்கிட்டும் இங்கிட்டும் பாத்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிருது. பிராங்க்லினோட காரோட லைட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகிட்டு இருக்கு. பிராங்க்லின் கார் பாத்தீங்கன்னா அவனோட கட்டுப்பாட்டுல இல்ல. அந்த கார் பாத்தீங்கன்னா எங்கெங்கேயோ போக ஆரம்பிக்குது. பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா அந்த காரை கட்டுப்படுத்த ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல பிராங்க்லினோட கட்டுப்பாட்டை மீறி ரயில்வே ட்ராக்ல பாத்தீங்கன்னா அந்த கார் போய் ஸ்டக் ஆகி நின்னுடுது. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் எடுக்க ரிவர்ஸும் போக மாட்டேங்குது. முன்னாடி மூவ் பண்றான், முன்னாடியும் போக மாட்டேங்குது. அந்த கார் பாத்தீங்கன்னா ஸ்டக் ஆகி ரயில்வே ட்ராக்லயே பாத்தீங்கன்னா மாட்டிக்கிச்சு. பிராங்க்லின் என்னன்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு பிராங்க்லின் வீட்டுல பார்த்த அந்த பேய்கள்லாம் பாத்தீங்கன்னா பிராங்க்லின் காரை பாத்தீங்கன்னா அந்த ரயில்வே ட்ராக்ல மாட்ட வச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பிராங்க்லின் வீட்டுல இருந்த பேயெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன்ல நின்னுகிட்டு இருந்த ட்ரெயினுக்குள்ள புகுந்து அந்த ட்ரெயினை பாத்தீங்கன்னா அந்த பேய்கள் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கு பிராங்க்லின் காரை அடிச்சு தூக்குறதுக்காக. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா கார்ல இருந்து கீழே இறங்குறதுக்காக டோரை திறக்கிறான். ஆனா காரோட டோர் பாத்தீங்கன்னா லாக் ஆகி போயிருக்கு. பிராங்க்லினால பாத்தீங்கன்னா டோரை திறக்க முடியல. காரை பாத்தீங்கன்னா மூவ் பண்ண முடியல. காரு பாத்தீங்கன்னா நல்ல ரயில்வே ட்ராக்ல பாத்தீங்கன்னா ஸ்டக் ஆகி நின்னுகிட்டு இருக்கு. நம்ம பிராங்க்லினோட காரை பாத்தீங்கன்னா அந்த பேய்களோட சக்தியினால கட்டுப்படுத்தி வச்சிருக்குது. இன்னொரு பக்கம் அந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல நம்ம பிராங்க்லின் காரை அடிச்சு தூக்குறதுக்காக கிட்ட வந்துருச்சு. இப்போ நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா காரோட அந்த ரயில்வே ட்ராக்ல வசமா மாட்டிக்கிட்டான். ட்ரெயினும் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பிராங்க்லின் காரை அடிச்சு தூக்க வந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்து நம்ம பிராங்க்லினா உங்களால மட்டும் தான் காப்பாற்ற முடியும். நீங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பிராங்க்லின் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ட்ரெயின் பாருங்க, நம்ம பிராங்க்லின் காரை அடிச்சு தூக்க கிட்ட வந்துருச்சு. சீக்கிரம் நீங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.